ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்து வீட்லேயுமே எறும்புகள் வந்து ஒரு பெரிய தொல்லையாக தாங்க இருக்குது. நம்மளோட ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, தின்பண்டங்கள்லையும் இனிப்பு வகைகள், பால், தயிர், சுவர்லி எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சார சாரையாக ஊறிட்டுருக்கும். அது எப்படி வந்து நம்ம தடுக்கலாம், எறும்புகள் வராமல் இருக்க எப்படி தடுக்கலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அரை எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல வந்து சார சாரையாக ஊறிட்டு இருக்கிறதுக்காக இந்த மெத்தடுங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு பேக்கிங் சோடா, நம்ம வந்து ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லாதவங்க சால்ட் உப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கற்பூரம் சூடம், சாமிக்கு ஏற்றுற சூடை வந்து ரெண்டு சூடத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி கலந்துக்கோங்க. நம்ம இது வந்து ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு ஸ்ப்ரே தான் பண்ணுறோம். அதனால் அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் சாறு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கற்பூரம் சூடம், இந்த மூணையும் ஆட் பண்ணிவிட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு வடிகட்டி நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் கலக்கி எடுத்துக்கோங்க. எங்கெங்கே எறும்பு இருக்குதோ, இப்போ இந்த பிஸ்கட் ஃபுல்லாக ஊறி எல்லாத்தையும் அப்படியே சாப்பிட்ருச்சுங்க. அது மேலே அந்த ஸ்ப்ரே பண்ணோம்னா அப்படியே அடுத்த நிமிஷமே எல்லா எறும்பும் செத்துருங்க. ஒரே நிமிஷத்தில் செத்துரும். இந்த எலுமிச்சம்பழத்தோட அரிப்பு தன்மையுமே பேக்கிங் சோடாவும் கலக்கும் போது அதனால வந்து மூச்சு விட முடியாது. இந்த மாதிரி செவுத்துல சார சாரையாக ஊறு ஊறுறதுக்கு வந்து நம்ம வந்து எறும்பு மருந்து அடிக்கவே முடியாது. ஏன்னா பொடியை மேலே செவுத்துல கொட்ட முடியாது. கண்டிப்பாக இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் இந்த ஸ்ப்ரே லிக்விடுங்க. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் பொருளை வச்சே ஸ்ப்ரே லிக்விடு தயாரிச்சிடலாம். இங்கே பாருங்கள், அதை ஸ்ப்ரே பண்ண உடனே அடுத்த நிமிஷம் அப்படியே ஊறவே ஊறாது, அப்படியே மயங்கிக்கும். மயங்கி ஒரே நிமிஷத்தில் அப்படியே செத்துருங்க. இந்த வந்துட்டு நம்ம செவுத்துல ஊ எறும்பு ஊறுறதுக்கு இதுதான் best method. Just lemon, baking soda, சூடோ, இந்த மூணுத்தையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். பேக்கிங் சோடா இல்லாதவங்க சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக அந்த சூட வாசத்துக்கு எலுமிச்சம்பழத்தோட அரிப்பு தன்மைக்குமே செத்துருங்க. நீங்கள் வந்து கடையில் போயிட்டு மருந்து வாங்கணுன்ட்டெல்லாம் இல்லவே இல்லை. இது வந்து ஈஸி அண்ட் பெஸ்ட் மெத்தட். எத்தனை எறும்பு ஒரே நிமிஷத்தில் அப்படியே செத்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்துட்டு எந்த கெமிக்கல்ஸும் இதில் ஆட் பண்ணலை. அதனால் வந்துட்டு இது ஒரு நேச்சுரல் மெத்தடாகவும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. ஒரே நிமிஷத்தில் எல்லா எறும்பும் செத்துருங்க.
அதனால் இந்த மெத்தட் வந்து நம்ம நீங்கள் சு சுவரில் erumbu ஊறுதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ காஃபிக்கு யூஸ் பண்ணுற இந்த ஒயிட் சுகர் வந்துட்டு நான் சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் சுகர் சர்க்கரை வந்து சிறுசாக இருக்கிறனால அப்படியே ஆட் பண்ணிட்டுங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் மிக்சியில் ஒரு அடி அடித்து பவுடராக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ரெண்டு table spoon sugar, white sugar ரெண்டு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு சரி சரி அளவாக எடுத்துக்கோங்க. சுகரும் பேக்கிங் சோடாவும் சரி அளவாக எடுத்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெப்பர் அல்லோ சால்ட்டு டப்பாவோ இல்லாட்டி சூட டப்பாவில் கூட நீங்கள் ஓட்டை போட்டு அதை கலந்துட்டு இந்த வெளியிலெல்லாம் கட்டெரும்பெல்லாம் நிறையா மரத்துக்கடியிலையெல்லாம் ஊறுமலைங்க வெளியில் வாசலில் அதுக்கெல்லாம் போட்டு விட்டிங்கனாவே அந்த சுகரோட இனிப்புத்தன்மைக்கு வந்து வாய் வைக்கும்போது அந்த பேக்கிங் சோடா வந்துட்டு அந்த எறும்புனோட தொண்டையில் அப்படியே போய் அரிச்சு அதனால் மூச்சுட முடியாதுங்க. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் erumbu சாகும். உடனே வந்து erumbu சாகாது. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த மாதிரி இறந்து கிடக்குங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம காட்டுக்குள்ளேயெல்லாம் வந்து அங்கங்கே இந்த செவ்வெரும்பு வந்து வங்கு வச்சுட்டு நம்ம செடி எல்லாத்தையும் தின்றும். அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா மட்டும் இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. அந்த erumbu குழிவாத்து தூவி விட்டிங்கன்னா எல்லாமே செத்துரும். பெஸ்ட்டு வந்துட்டு புதினா இலை வளர்த்துனீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே புதினா செடி வளர்த்துனாலே எறும்புகள் வந்து குழி வைக்கிறது குறையுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் மரத்தில் வந்து கட்டெரும்பு ஃபுல்லாக ஊறிட்டு வதைக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாவை அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு விட்டிங்கனாவே அதனால் மூச்சே விட முடியாமல் அங்கேயும் இங்கேயும் அல்லாடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேக்கிங் சோடா நம்ம போட்டதுக்கப்புறம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே மயங்கி அப்படியே அது வந்து இறந்துருங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி இனிப்போ காரமோ நம்ம வீட்டில் சம்படத்தில் போட்டு வைக்கும்போது அது ஃபுல்லாக erumbu மொச்சிட்டே நம்மளை தொல்லை பண்ணுங்க. அதுக்கு வந்துட்டு பெருங்காயத்தூள், நம்ம உணவுகளுக்கு யூஸ் பண்ணுற பெருங்காயத்தூளை வந்து ரவுண்டாக சுற்றி விட்டுட்டிங்கனாவே அந்த வாசத்துக்கு erumbu வராது. பெருங்காயத்தூள் இல்லாதவங்க பெப்பர் தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெப்பர் தூளினோட காரத்தன்மைக்கும் வந்து எறும்புகள் வந்து அந்த சம்படத்தை சுற்றி கண்டிப்பாக வராதுங்க. இந்த ரெண்டு மெத்தடுல எது உங்களுக்கு இருக்குதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்லாட்டி மிளகாத்தூள் இருந்து போட்டு விட்டீங்கன்னா கூட erumbu வந்து சம்படத்துக்கிட்டே வராதுங்க.
அடுத்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கிச்சனில் கவுண்டர் டாப்லையெல்லாம் erumbu வந்து சார சாரையாக ஊறிட்டே இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பூண்டை வந்துட்டு நம்ம நசுக்கினோம்னா அந்த சாறு வரும். லைட்டாக நசுக்கி அங்கங்கே போட்டுருங்க. இந்த மாதிரி அங்கங்கே நம்ம அந்த கிச்சனில் வந்து மூலையில் போட்டோம்னா அந்த அந்த பூண்டுனோட வாசத்துக்கே வந்து erumbu வராதுங்க. அடுத்த பெஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சாக் பீஸோ இல்லை ஸ்லேட் பென்சிலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இன்றைக்கி சாக் பீஸ் இல்லாதனால நான் ஸ்லேட் பென்சில் இருந்ததுனால செஞ்சு காட்டுறேன். இந்த எறும்புகள் வந்து எங்கே இருக்குதோ அங்கே வந்து ரவுண்டு போட்டுக்கோங்க. ஸ்லேட் பென்சிலோ இல்லை சாக் பீஸோ வச்சு ரவுண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ரவுண்டு நீங்கள் எங்கே போட்டிங்களோ அதுக்கு இந்த சைடும் erumbu வராது, அந்த சைடும் erumbu போகாது. வெளியிலிருந்து உள்ளே வராது, உள்ளிருந்து வெளியில் போகாது. பாருங்கள், நான் எங்கே ரவுண்டு போட்டேனோ அதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும். வெளியிலிருந்து எந்த erumbu வரல பாருங்கள், உள்ளிருந்தும் அந்த கோட்டை தாண்டி எந்த erumbu போகலை.
எதனால் அந்த கோட்டை தாண்ட முடியலன்னு பார்த்தீங்கன்னா, சாக் பீஸோ ஸ்லேட் பென்சிலோ வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பால் தயாரிக்கப்படுறாங்களுங்க. அதனால அந்த சுண்ணாம்பு வந்து அது கண்ணு எரிச்சலை கொடுக்கும்போது அதனால அந்த சைடு இந்த சைடு போக முடியாதுங்க.
நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நம்ம எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுற சாக் பீஸ் யூஸ் பண்ணிங்கனாவே போதும். erumbu சாக் பீஸ் கிடையாதுங்க, சாதா சாக் பீஸு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஜஸ்ட்டு சாக் பீஸோ இல்லை ஸ்லேட் பென்சிலோ இருந்துச்சுன்னா நம்ம இனிப்போ கார வகைகளோ இல்லை எங்கே நம்ம உணவு வகைகள் வைக்கிறோமோ அங்கே வந்து ஜஸ்ட் அந்த சம்படத்தை வச்சுட்டு ஒரு ரவுண்டு மட்டும் போட்டு விட்டிங்கனாவே, சாக் பீஸோ ஸ்லேட் பென்சிலோ வச்சு போட்டு விட்டிங்கனாவே erumbu வந்து அந்த சம்படத்துக்கிட்டேயே வரவே வராதுங்க.
அடுத்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சர்க்கரை டப்பா வச்சுருப்போம். அந்த சர்க்கரை டப்பாவை நோக்கி எல்லா எறும்புகளுமே இந்த மாதிரி தான் மொச்சிட்டு இருக்குங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற கிராம்பு கிராம்பு வந்துட்டு ஒரு கை அள்ளி அதில் போட்டிங்கன்னாவே அப்படியே அந்த erumbu வந்து அந்த கிராம்புனோட வாசத்துக்கு நகரவே முடியாமல் அப்படியே மயங்கி கிடக்குங்க. இறந்துராது, மயங்கி மட்டும்தான் கிடக்கு, சாகாதுங்க erumbu. சும்மா அப்படியே அந்த மயங்கி சர்க்கரை டப்பாவுக்கே வராமல் வேறு பக்கம் நோக்கி போகுங்க. நம்ம சர்க்கரை வந்து erumbu ஊறாமல் பாதுகாக்கலாம், அவ்வளோதாங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிலத்துல டைல்ஸில் வந்துட்டு erumbu ஊறுறதை தடுக்கிறதுக்காக நம்ம வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுற ரெண்டு சூடத்தை வந்து நம்ம வீடு மாப் போடுற தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கை வந்து புதினா இலையை வந்து போட்டு இந்த மாதிரி நல்லா அதை கசக்கி விட்டுக்கோங்க. தண்ணியில் வந்து அந்த புதினா இலை சாறு இறங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கசக்கி விட்டிங்கன்னா அந்த புதினா இலை சாருக்கே வந்து erumbu வந்து நம்ம மாப் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஊறாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த வாசம் இருக்கிற வரைக்கும் ஊறாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.